ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் செவ்வாய்க்கிழமை காலையில் எந்திரிச்ச உடனே இப்போ போல் அடுப்பில் பால் சூடாகிட்டுருக்கு. அரிசி களைஞ்சி வச்சுருக்கேன். ஒரு பக்கம் அரைக்கீரை தண்ணியில் ஊறிக்கிட்டு இருக்குது. அப்புறம் சாதத்தை அந்த அடுப்பில் கொண்டு போய் வச்சுட்டு இன்றைக்கி என்ன ஒரு ட்விஸ்ட்டுனா, இன்றைக்கி இப்போ காலையில் எடுத்த வீடியோ பாதி டெலீட் ஆகிடுச்சுங்க. இது பாதியிலேருந்து தான். தக்காளி தொக்கு ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டுருக்கு, ஒரு பக்கம் பொரியலுக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. வெங்காயம் என்ன பொரியல்னால் குடமிளகாய், உருளைக்கிழங்கு, காய் தக்காளி போட்டு ஒரு பொரியல். நிறைய தக்காளி சேர்த்து தக்காளி தொக்கு. யாருக்கெல்லாம் தக்காளி தொக்கு தோசை கூட சாப்பிட பிடிக்கும்ன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வெங்காயம் வதங்கணுன்னா காயெல்லாம் சேர்த்து உப்பு சேர்த்து அது ஒரு பக்கம் வேகட்டும். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்ச பிறகு அது கூட காரத்துக்கு வந்து வீட்டில் அரைச்ச மிளகாய் தூளும் மஞ்சள் தூளும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் ஒரு 2-3 மினிட்ஸ் அப்படியே குக் ஆகட்டும் அந்த எண்ணெயில். அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சு வத்தின பிறகு இறக்கணும்னா சூப்பரான தக்காளி தொக்கு ரெடி, சிம்பிளானது. இந்த பக்கம் காய்கறி பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லியை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சுன்னு நினைக்காதீங்க. அந்த பக்கம் அடுத்து கீரை பொரியல் ரெடி பண்ணணும். அதுக்காக வெங்காயம் வதங்கிட்டுருக்கு. இந்த பக்கம் தக்காளி தொக்கு அந்த அடுப்பில் கொண்டு போய் வச்சுட்டு கருப்பு கொண்ட கடலை குழம்பு தான் வைக்க போகிறேன். அதுக்கு கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு போட்டு மசாலா தண்ணியில் கொதிச்சுட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து வேக வச்ச கொண்டக்கடலை கூட நான் வந்து வெங்காயம், தக்காளி, பூண்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து வேக வச்சுப்பேன். அதையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நல்லா கொதிக்க சொல்ல கொஞ்சமாக புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு 2-3 மினிட்ஸ் கொதித்த பிறகு கொஞ்சமாக தேங்காய், வெங்காயம், சீரகம் சேர்த்து நல்லா அரைச்சி மையாக அதில் சேர்த்து ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க வச்சு இறக்கணும்னா சூப்பரான கருப்பு கொண்டக்கடலை குழம்பு ரெடி. இன்றைக்கி நம்ம வீட்டில் டிஃபன் வந்து தோசையும் தக்காளி தொக்கும், லஞ்சுக்கு வந்து கீரை பொரியல், அப்புறம் குடமிளகாய் உருளைக்கிழங்கு பொரியல், கருப்பு கொண்டக்கடலை குழம்பு, அப்புறம் சாதம் எப்பவும் போல். அப்புறம் தயிரும் இருக்குது. தயிர் வந்து உரமோர் ஊற்றி தான் கொடுத்து அனுப்பிச்சிருவோம் பாலில். அது வந்து மத்தியானத்துக்குள்ளே ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் பாப்பாக்காக குட்டி பொடி தோசை போட்டேன். பொடி தோசை போட்டு ஒரு டிஃபனில் போட்டு வச்சிருவோம். அவளுக்கு தேவையான எடுத்து சாப்பிட்டுப்பா. அப்புறம் எல்லா வேலையும் முடித்த பிறகு கிச்சனை நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம தோட்டத்துக்கு வரலாம் வாங்க. தோட்டத்தை நேற்று தான் இந்த இடத்தெல்லாம் கழுவிட்டு மஞ்சள் தண்ணியெலாம் தெளித்து விட்டோம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இன்றைக்கி பூ பார்த்தீங்களா அழகாக வெளியே வந்துட்டுருக்கு. நாளைக்குள்ளே பூத்துரும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இங்கே வெந்தயக்கீரை கொஞ்சோண்டு தான் இருக்குது, அதை பறிச்சிடலான் இருக்கேன். அப்புறம் வந்து கொத்தமல்லி செடியும் கொஞ்சம் வளர்ந்துருக்கு. அப்புறம் மசாலா சாமான் சண்டே வாங்கிட்டு வந்தாலும் அதில் வெயிலில் காய வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிளகா ஒரு பாத்திரத்துலேயும் தனியா ஒரு பாத்திரத்துலேயும் சேர்த்து வெயிலில் காய வச்சுட்டேன். அது கூட சின்ன வெங்காயமும் பூண்டும், அம்மா வாங்கிட்டு வந்த பூண்டு அதே நல்லா அடிக்குது வெயில், பால்கனியில் பயங்கரமாக வெயில் வருது. சரி அதிலே காய வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக வச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் செடிக்கு தண்ணி ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வெயில் கொஞ்சம் அதிகமாக வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இலையெல்லாம் கொஞ்சம் நனைச்சி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இலையெல்லாம் குளியாட்டி விட்டாச்சுங்க. அப்புறம் ஈவினிங்காக போய் பார்த்தேன் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஈவினிங்காக பார்க்க சொல்ல மொட்டு வந்து நல்லா கொஞ்சம் இன்னும் மேலே வந்துருந்துச்சு. நாளைக்குள்ளே பூத்துரும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் காலையில் சாதம் கொஞ்சம் மீதமாயிடுச்சு. அதை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளான முட்டை சாதம் ரெடி பண்ணிட்டேங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டு முட்டையை உடச்சி ஊற்றி அது கூட உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு கொஞ்சமாக காரத்தூள் அப்புறம் கரம் மசாலா தூள் சேர்த்து நல்லா சாதத்தை மஞ்சத்தூளும் சேர்த்துக்கணும். சேர்த்து சாதத்தை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் பெப்பர் தூள் தூவி இறக்கணும்னா சூப்பரான முட்டை சாதம் ரெடிங்க. அப்புறம் இன்றைக்கி மாமா என்ன வாங்கிட்டு வந்தாங்கன்னா சிப்ஸு, ஐஸ்கிரீம், அப்புறம் வீல் சிப்ஸும் வாங்கிட்டு வந்தாங்க. இதுதான் பசங்களுக்கு இன்றைக்கி ஸ்நாக்ஸாக மாமா வாங்கிட்டு வந்தாங்க. எப்பவும் போல் இன்றைக்கி வீடியோவை லாஸ்ட்டில் shorts ஹேண்ட் ரைட்டிங் வீடியோ எழுதிட்டு இன்றைக்கி வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. Thank you.